Talangama Akuregoda பிரதேசத்தில் ஒரு சட்டத்தரணி கணவனும் மனைவியும் காருக்குள்ள வச்சு சுட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நேற்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதை பற்றின பல தகவல்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கு. ஆனால் இன்னும் ஒரு பக்கம் இதே மாதிரி இன்னும் ஒரு சட்டத்தரணியும் எதிர்வரும் மணத்தியாலங்களுக்குள்ள எதிர்வரும் நாட்களுக்குள்ள கொலை செய்யப்படலாம் என்ற மாதிரியான ஒரு தகவலும் வெளிவந்திருக்கு. இதை பற்றின விசாரணைகளில் என்ன தெரிய வந்திருக்கு, என்ன நடந்து கொண்டிருக்கு என்றதை பற்றி விளக்கமாக தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். தலங்கம போலீஸ் பிரிவினுடைய அக்குரேகொட பிரதேசத்தில் நேற்று பின் நேரம் அஞ்சு மணிக்கும் அஞ்சரைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகுது. கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு முன்னுக்கு ஒரு கார் நிப்பாட்டி வைக்கப்பட்டிருந்தது. அந்த காருக்குள்ள இருந்தது ஒரு சட்டத்தரணி, நாற்பத்தி நாலு வயதான புத்திக மல்லவாராச்சி என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டிருந்தார். அவருடைய நாற்பத்தி ரெண்டு வயதான மனைவியும் சுட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அந்த இடத்துக்கு இன்னும் ஒரு கார் வருது. அந்த காருக்குள்ள இருந்த அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் நாலு பேர் வந்திருக்கிறதா சொல்லப்படுது. முன்னுக்கு ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க, கார்ல பின்பக்கம் ரெண்டு பேர் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தருட கையில டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி இருந்தது, மற்றவருட கையில இருந்தது நைன் எம்எம் பிஸ்டல் சொல்லி ஒரு சில ஊடகங்கள் இன்றைக்கு குறிப்பிடப்பட்டிருந்தது. இப்போ ரெண்டு துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டு இந்த கொலை சம்பவம் நடத்தப்பட்டிருக்கு. எட்டு தோட்டாக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியில இருந்து ஆறு தோட்டாக்களும் பிஸ்டல்ல இருந்து ரெண்டு தோட்டாக்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. பட்டப்பகல்ல ஒரு கிலோமீட்டர் தூரத்துல ஒரு இராணுவ தலைமையகம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அதிஉயர் பாதுகாப்பு வலயம். அப்படியான ஒரு பிரதேசத்துல இந்த சம்பவம் நடக்குது. இதை பற்றின விசாரணைகளுக்குன்னு சொல்லி பத்து போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. விசேட அதிரடிப்படை எஸ்டிஎஃபினுடைய உறுப்பினர்கள், சிஐடி போலீஸ் குழு, மத்திய குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அதிகாரிகள்னு சொல்லி எல்லாரையும் சேர்த்து பத்து போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. தீவிரமான விசாரணைகள் நடக்குது. சந்தேக நபர்களை அடையாளம் காண்றதுக்குன்னு சொல்லி சிசிடிவி கேமராக்களினுடைய உதவி, நேரில் கண்ணால் கண்ட சாட்சியங்கள் சொல்லி பலருடைய உதவியோடையும் இந்த விசாரணைகள் நடந்து வருது. அந்த சந்தேக நபர்கள் துப்பாக்கிதாரிகள் பயணம் செய்த கார் இந்தந்த திசையிலெல்லாம் போயிருக்கலாம் என்றது அடையாளம் காணப்பட்டிருக்கு. தெற்கு அதிவேக வீதி மூலமா தப்பி ஓடி இருக்கலாம் என்றது முதல் கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கிற தகவல். பல இடங்கள்லையும் தேடுதல் விசாரணைகள் தீவிரமான முறையில நடத்தப்பட்டு வருது. இதுவரைக்கும் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணும் வரைக்கும் எந்த ஒரு சந்தேக நபரும் அடையாளம் காணப்படவும் இல்லை, கைது செய்யப்படவும் இல்லை. நேற்று சுட்டு கொலை செய்யப்பட்ட ரெண்டு பேர் கணவன் மனைவி பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டிருக்கு. தேசிய வைத்தியசாலையினுடைய பிரேத அறையில சடலங்கள் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் செய்திகள்ல பார்க்க முடிஞ்சுது. நேற்றைய நாள்ல அந்த சட்டத்தரணி கொலை செய்யப்படுறதுக்கு முதல்ல ஒரு வழக்கு விசாரணையில முன்னிலையாகி இருக்கிறார். லொக்குபெட்டி என்று சொல்லப்படுற நேற்றைய நாள் வீடியோலையும் நாங்கள் பார்த்திருந்தோம். லொக்குபெட்டி என்று சொல்லப்படுற ஒரு பாதாள குழுவினுடைய தலைவன் சொல்லி அடையாளப்படுத்தப்படுற நபர், அவருடைய சட்டத்தரணி தான் கொலை செய்யப்பட்டிருக்கிற நபர். லொக்குபெட்டியிட ஒரு வழக்கு விசாரணை நேற்றைய நாள்ல வந்து கடுவெல நீதவான் நீதிமன்றத்துல நடத்தப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு கொலை சம்பவம் சம்பந்தப்பட்டிருக்கிற வழக்கு விசாரணை. இதுக்கு முதல்ல இலங்கையில பரபரப்பா பேசப்பட்ட கிளப் வசந்தவினுடைய படுகொலை, இல்லாட்டி சுரேந்திர வசந்த பெரேரா சொல்லப்படுற ஒரு செல்வந்தர் கொலை செய்யப்பட்ட சம்பவம், கிளப் வசந்த கொலை செய்யப்பட்ட சம்பவம். கிளப் வசந்தவ கொலை செய்தது லொக்குபெட்டி, லொக்குபெட்டியோட குழுன்னு சொல்லி சந்தேகிக்கப்பட்டிருந்தது. லொக்குபெட்டி பெலரூஸ்ல இருந்து நாடு கடத்தப்பட்டதும் இலங்கையில கைது செய்யப்பட்டு தொடர்ச்சியான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. லொக்குபெட்டி மேல குற்றம் சாட்டப்படுற கிளப் வசந்தவினுடைய கொலை சம்பந்தமான வழக்கு தான் கடுவெல நீதிமன்றத்துல நேற்றைய நாளில் நடந்திருக்குன்னு சொல்லி ஊடக செய்திகள் குறிப்பிடுது. அந்த வழக்கு விசாரணையில முன்னிலையானதுக்கு பிறகு நாற்பத்தி நாலு வயதான புத்திக மல்லவாராச்சி அந்த சட்டத்தரணி வந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போய் தன்னுடைய மனைவி வேலை செய்யற அவங்களும் ஒரு அரசு உத்தியோகத்தர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையில உத்தியோகத்தராக இருக்கிறாங்களாம். அவங்களை ஏற்றி கொண்டு வீட்டுக்கு போறதுக்கு பயணிச்சிருக்கிறார். அந்த காரை வந்து Akuregoda பிரதேசத்தில் நிப்பாட்டி வீட்டுக்கு போறதுக்கு முதல்ல தேவையான பொருட்களை வாங்குறதுக்குன்னு சொல்லி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறாங்க. பொருட்களை வாங்கி கொண்டு வீட்டுக்கு போறதுக்கு தயாராக இருந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. இந்த துப்பாக்கிச்சூட்டுக்கு பழி வாங்குற மாதிரி இன்னும் ஒரு சம்பவம் நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் தகவல்களை மேற்கோள் காட்டி இன்னைக்கு ஒரு சில செய்திகள் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. என்னன்னு சொன்னா, இந்த கொலை சம்பவம் நடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகிக்கப்படுறது கரந்தெனிய சுத்தா. கரந்தெனிய சுத்தாவினுடைய குழுவாலயம் சுத்தாவாலயம் இந்த கொலை சம்பவம் நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்ப முதல் கட்ட விசாரணைகளுக்கு பிறகு தெரிய வந்திருக்குன்னு சொல்லி போலீஸ் தகவல்களை மேற்கோள் காட்டி ஊடக செய்திகள் வெளிவந்திருக்கு. என்ன சொன்னா, லோக்குப்பேட்டியும் கரந்தெனிய சுத்தாவும் ரெண்டு பேரும் எதிர் எதிர் குழுவை சேர்ந்தவர்கள். கரந்தெனிய சுத்தா சார்பாதான் இந்த லோயர் வந்து முதல்ல முன்னிலையாகி இருக்கிறார். அப்ப ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்காம், கரந்தெனிய சுத்தாவுக்கும் அந்த லோயருக்கும் இடையில. அதுக்கு பிறகு அவர் சார்பான வழக்குகள்ல முன்னிலையாகாம இருந்திருக்கிறார், லோக்குப்பேட்டியினுடைய வழக்குகள்ல முன்னிலையாகி இருக்கிறார். இதுக்காகத்தான் பழி வாங்குற மாதிரி கரந்தெனிய சுத்தாவால இந்த கொலை நிகழ்த்தப்பட்டிருக்கலாம்ன்றதை நேற்றைய வீடியோலையும் நாங்க பார்த்திருந்தோம். இப்ப அடுத்ததா நடக்க இருக்கிற ஒரு சம்பவமா சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா, இப்ப லொக்குப்பேட்டியிட சட்டத்தரணியா இருந்த புத்திக மல்லவாராச்சி சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கரந்தெனிய சுத்தாவால நடத்தப்பட்ட கொலைன்றது சந்தேகிக்கப்படுற ஒரு விஷயம், ஊடக செய்திகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். இதுக்கு பழி வாங்குற மாதிரி லொக்குப்பேட்டியிட சட்டத்தரணி கொலை செய்யப்பட்டிருக்கிறதால கரந்தெனிய சுத்தாவினுடைய சட்டத்தரணியும் லொக்குப்பேட்டி குழு கொலை செய்யலாம் என்ற மாதிரியான ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லி போலீஸ் சொல்லி இருக்கிறதா இப்போ ஒரு சில ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருக்கிறத பார்க்க முடியுது. எதிர்வரும் மணித்தியாலங்கள்ல, எதிர்வரும் நாட்கள்ல இன்னும் ஒரு சட்டத்தரணி கொலை செய்யப்பட இருக்கிறாரான்ற ஒரு பரபரப்பும் நீடிக்குது. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றின விசாரணைகள் முடிகிறதுக்கு முதல்ல, சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுறதுக்கு முதல்லயே இன்னும் ஒரு சட்டத்தரணியும் கொலை செய்யப்படலாம் என்றது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனையாகவும் நிறைய கேள்விகள் எழுப்புற விஷயமாகவும் மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் இன்னைக்கு ஒரு ஊடக சந்திப்பு நடத்தியிருந்தது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய ஒரு அறிக்கையும் வந்து நேற்றைய நாளில் வெளியிடப்பட்டிருந்தது. ஒரு சட்டத்தரணி கொலை செய்யப்பட்டிருக்கிறார், இதுக்கு வன்மையான கண்டனங்கள் என்று சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு முக்கியமான தீர்மானத்துக்கு வர இருக்கு. அந்த தீர்மானம் என்னன்றது இது வரைக்கும் தெரியாது. பதினாலு வருஷங்களுக்கு பிறகு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய எல்லா உறுப்பினர்களும் கூப்பிடப்பட்டு ஒரு முக்கியமான கூட்டம் நடத்தப்பட இருக்கா. இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய அடுத்த தீர்மானம் எப்படி இருக்க முடியும் என்றதை பற்றின ஒரு தீர்மானம் நாளைய நாள்ல அந்த கூட்டத்துல வந்து எடுக்கப்பட இருக்கு. இது பதினாலு வருஷங்களுக்கு பிறகு நடத்தப்படுற கூட்டம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுல அந்த காலகட்டத்துல பிரதம நீதியரசராக இருந்த ஷிரானி பண்டாரநாயக்க ராஜபக்ச ஆட்சி காலகட்டத்தில் பதவி நீக்கப்பட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் இப்படியான ஒரு கூட்டம் இதுக்கு முதல்ல நடத்தப்பட்டிருந்தது. இப்ப திரும்பவும் பதினாலு வருஷங்களுக்கு பிறகு அப்படியான ஒரு கூட்டம் நடத்தப்படுது. சில நேரங்கள் ஏதாவது முக்கியமான தீர்மானங்களை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் வந்து நாளைய நாள்ல எடுக்க முடியும். எப்படியான தீர்மானமா இருக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். என்னன்னு சொன்னா, இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய நிறைவேற்று குழுவால மட்டுமே அடுத்த கட்ட தீர்மானத்தை எடுக்க முடியாது. எல்லா உறுப்பினர்களையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினதுக்கு பிறகு அந்த தீர்மானம் எடுக்கப்படும் சொல்லி இன்னைக்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அறிவிச்சிருக்கு. இன்றைய ஊடக சந்திப்பில் குறிப்பிடப்பட்ட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. குற்றம் சாட்டப்பட்ட நபர் யாராவனும் சொன்னாலும் இருக்க முடியும். பாதாள குழுவினுடைய தலைவனாக இருக்கலாம், போதைப் பொருள் கடத்தல மன்னன் சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட நபராக இருக்கலாம். ஆனா யார் சார்பாக வேணும்னு சொன்னாலும் இலங்கை சட்டத்தரணிகள் முன்னிலையாகலாம். அரசியல் அமைப்பில் அதுக்கான உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. இதை யாரும் கேள்வி கேட்க முடியாது, விமர்சிக்க முடியாதுன்னு சொல்லி இந்த ஊடக சந்திப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. சரி, யாரும் கேள்வி கேட்க முடியாது, விமர்சிக்க முடியாதுன்னு சொல்லியே வச்சுக்கொள்வோம். ஆனா இந்த மாதிரியான நபர்கள் சார்பா முன்னிலையாகிற சட்டத்தரணிகளினுடைய பாதுகாப்புக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? யார் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது? இலங்கை போலீஸால பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? இலங்கை அரசாங்கத்தால பாதுகாப்பு கொடுக்க முடியுமான்னு கேட்டா கடைசி வரைக்கும் முடியாது. முடியாதுன்றதுக்கான ஒரு உதாரணம் தான் நேற்றைய நாளில் நடத்தப்பட்டிருக்கிற அந்த துப்பாக்கிச்சூடு அந்த சம்பவம்ன்றது. நிறைய காரணங்களை சொல்ல முடியும். ஆனால் கடைசியில வந்து பார்க்குற நேரத்துல அதிகமான பணம் கிடைக்கும்ன்றதும் இந்த மாதிரியான நபர்கள் சார்பா ஒரு சில சட்டத்தரணிகள் முன்னிலையாகிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். இதுக்கு பின்னால நிறைய கேள்விகள் இருக்கு. உங்களுடைய உயிர் முக்கியமா, உங்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமா நீங்க கரிசனை செலுத்த போறீங்களா, இல்லாட்டி பணம் முக்கியமா, இல்லாட்டி மனச்சாட்சிக்கு அமைய நீங்க ஒரு தீர்மானத்துக்கு வரப்போறீங்களான்ற கேள்வியையும் சில சட்டத்தரணிகளை பார்த்து நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கு. இப்போ இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் குறிப்பிட்டிருந்தது, சந்தேக நபர், குற்றம் சாட்டப்பட்ட நபர் யாராவணும்னு சொன்னாலும் இருக்க முடியும், நாங்கள் முன்னிலையாகவும் கட்டாயம் அதுக்கான உரிமை வந்து எங்களுக்கு அரசியலமைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு, நாங்கள் கட்டாயம் முன்னிலையாவோம்னு சொல்லி அறிவிக்கப்பட்டது. இப்போ இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற நபர்கள் துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட்டு அப்படியுமே கைது செய்யப்படுவாங்க. சில நேரங்களில் தாமதமாக முடியும், நாளைக்கு இல்லாட்டி எதிர்வரும் நாட்களில் கைது நடக்க முடியும். அந்த நபர்கள் கைது செய்யப்பட்டதும் அவங்க சார்பா முன்னிலையாகிறதுக்கு வரப்போற சட்டத்தரணிகள் யாருன்ற கேள்வியையும் நாங்கள் வந்து எழுப்ப வேண்டியிருக்கு. யார் சார்பாக வேணும்னு சொன்னாலும் முன்னிலையாகலாம்னு சொல்ற சட்டத்தரணிகள் தங்களோட வேலை செய்த ஒரு சட்டத்தரணி மனைவியோட பட்டப்பகல்ல சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற சம்பவத்துல கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் சார்பாகவும் முன்னிலை ஆவாங்களா இல்லையான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த படங்கள்ல சொல்ற மாதிரி உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியான்ற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குமா, இல்லாட்டி அந்த வழக்குலையும் சொல்ற மாதிரி அவங்க முன்னிலை ஆவாங்களான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்க முடியும். அவங்களுக்கு அரசியலமைப்புல அதுக்கான உரிமை இருக்க முடியும். ஆனா மனச்சாட்சிக்கு அமைய அந்த தீர்மானத்துக்கு வர்றாங்களா, இல்லாட்டி அவங்களுடைய குடும்பம் அவருடைய பாதுகாப்பை கருத்துல கொண்டு அந்த தீர்மானத்துக்கு வர்றாங்களான்ற ஒரு விஷயமும் இதுக்கு பின்னால இருக்கு. என்னன்னு சொன்னா யாருக்குமே இந்த நாட்டுல வந்து இலங்கை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்புக்கான உத்தரவாதத்தை கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாது. ஒரு நபர் சார்பாக நான் முன்னிலையாகிறேன்னு சொல்லி ஒரு சட்டத்தரணி சொல்ல முடியும். ஆனா அதுக்கான அவருடைய உயிருக்கான உத்தரவாதத்தை அரசாங்கத்தாலேயோ போலீசாலேயோ கடைசி வரைக்கும் கொடுக்க முடியாது. Akkuregoda இராணுவ தலைமையகத்துக்கு பக்கத்துல ஒரு கிலோமீட்டருக்கும் குறைவான தூரம், கிட்டத்தட்ட ஒரு அதி உயர் பாதுகாப்பு வலயம். அந்த பிரதேசத்துக்குள்ளேயே டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் நைன் எம்எம் பிஸ்டலையும் கொண்டு வந்து கார்ல பயணம் செய்து ஒரு இடத்துல பட்டப்பகல்ல துப்பாக்கிச்சூடு நடத்தி அந்த இடத்துல இருந்து தப்பியோட முடியுமா இருந்தா இந்த நாட்டுல வந்து யாருக்குமே பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கிடையாது, அமைச்சர்களினுடைய உயிருக்கும் உத்தரவாதம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய உயிருக்கும் உத்தரவாதம் கிடையாதுன்றதுக்கான ஒரு உதாரணம் தான் நேற்றைய நாளில் பதிவாகி இருக்கிற சம்பவம். துப்பாக்கியோட இந்த மாதிரி பொது வழியில நடமாட முடியும், பயம் இல்லாம சன நடமாட்டம் அதிகம் இருக்கிற ஒரு இடத்துல துப்பாக்கிச்சூடு நடத்தி தப்பி போக முடியுமா இருந்தா யாருக்குமே யாருடைய உயிருக்குமே உத்தரவாதம் கிடையாது என்றதை தான் இதுல வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு சட்டத்தரணி கொலை செய்யப்பட்டிருக்கிறார், நாளைக்கு நீதிபதிகள் கொல்லப்படலாம். சில நேரங்கள்ல அரசாங்கத்தினுடைய முக்கியஸ்தர்களுக்கு கூட ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கும் சாத்தியம் இருக்குன்றதுக்கான ஒரு சம்பவமாக தான் இந்த சம்பவத்தை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. விசாரணைகள் நடக்குது, பத்து போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. என்ன நடக்கும், யார் கைது செய்யப்படுவாங்க, எப்படியான தகவல்கள் வெளிவரும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.